വേടന് കിട്ടിയത് യഥാർത്ഥ പുലിപ്പല്ല് ആണ് എന്ന് വനംവകുപ്പ് ഉദ്യോഗസ്ഥർ സ്ഥിരീകരിച്ചിരിക്കുന്നു. തമിഴ്നാട്ടിൽ നിന്നുള്ള ഒരു ആരാധകൻ കൊണ്ടു കൊടുത്തതാണ് ഈ പുലിപ്പല്ല് എന്നുള്ളത് സ്ഥിരീകരിക്കപ്പെട്ടിരിക്കുന്നു. അത് വനംവകുപ്പ് ഉദ്യോഗസ്ഥരോടും വേടൻ ഇക്കാര്യം വ്യക്തമാക്കിയിട്ടുണ്ട്. ഇതിനു പുറമെ അഞ്ച് വയസ്സ് പ്രായമുള്ള ഒരു ഇന്ത്യൻ പുലിയുടെ അത് പല്ലാണ് വേടന് കിട്ടിയത് എന്നുള്ളത് പരിശോധനയിലൂടെ വനംവകുപ്പ് ഉദ്യോഗസ്ഥർ കണ്ടെത്തിയിട്ടുണ്ട്. ഇതോടുകൂടി കേസിന്റെ സ്വഭാവം മാറുകയാണ്. കാരണം നേരത്തെ കഞ്ചാവ് കേസ് മാത്രമാണ് ഉണ്ടായിരുന്നതെങ്കിൽ ഇപ്പോൾ അത് പുലിപ്പല്ല് ഒറിജിനലാണ് എന്ന് കണ്ടെത്തിയിരിക്കുന്നു. അത് നേരത്തെ ഇത് തായ്ലാന്റിൽ നിന്ന് കൊണ്ടുവന്നതാണ് എന്ന രീതിയിൽ ഒരു മൊഴി ഉണ്ടായിരുന്നു. പക്ഷേ അത് തെറ്റാണ് എന്നുള്ളത് വനംവകുപ്പ് ഉദ്യോഗസ്ഥർക്ക് സ്ഥിരീകരിക്കുന്നു. കാരണം ഇന്ത്യൻ പുലിയുടെ പല്ലാണ് വേടൻ ഉപയോഗിച്ചിരുന്നത്. അത് തമിഴ്നാട്ടിൽ നിന്നുള്ള ഒരു ആരാധകൻ നൽകിയതാണ് എന്നും സ്ഥിരീകരിച്ചിരിക്കുന്നു. ഏതായാലും അന്വേഷണം കൂടുതൽ ആളുകളിലേക്ക് പോകും. ഇത് ആര് നൽകി, എവിടെ നിന്ന് നൽകി എന്നുള്ളത് പോകുന്നു. ഇതിനു പുറമെ നിലവിലുള്ള വകുപ്പുകൾക്ക് പുറമെ വന്യമൃഗങ്ങളെ വേട്ടയാടിയതുമായി ബന്ധപ്പെട്ടുള്ള ഒരു വകുപ്പ് കൂടി ഈ കേസിൽ ചുമത്താനുള്ള സാധ്യതയും തെളിഞ്ഞു വരികയാണ്.
വന്നിട്ട് എല്ലാവരോടും പറയും. ഇപ്പൊ ഈ തിരക്കൊന്ന് മാറട്ടെ. ഉപയോഗിച്ചിരുന്നു, എന്റെയാണ് പിടിച്ചേക്കണത്. ബാക്കിയുള്ളതൊക്കെ ഞാൻ വന്നിട്ട് പറയും. ഞാൻ ഞാൻ വന്നിട്ട് പറയും. ഞാൻ വന്നിട്ട് പറയും. ഞാൻ വന്നിട്ട് വന്നിട്ട് എല്ലാത്തിനുള്ള ഉത്തരം പറയും. ഞാൻ ഇപ്പൊ ഈ തിരക്ക് ഇപ്പൊ ഈ തിരക്കിലൊന്ന് പോട്ടെ.
கொஞ்ச நாள் முன்னாடி கேரளாவில் ஹேமா கமிட்டி இஷ்யூ ரிப்போர்ட், அந்த இஷ்யூ வந்து பயங்கர பேசுபொருளாச்சு. சினிமா துறையில் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. சினிமா அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய சங்கத்தை சேர்ந்த நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து ராஜினாமா பண்ணாங்க. இப்போ அதை தொடர்ந்து விஸ்வரூபமாக எழுந்திருக்கிற ஒரு விஷயம்தான் ஹைபிரிட் கஞ்சா கேஸ். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சைன் டாம் சாக்கோ அவரோட கேஸ்லையும் பார்த்தோம், அந்த நடிகரோட கேஸ்லையும் பார்த்தோம். இந்த ஹைபிரிட் கஞ்சா கேஸ் ரிலேட்டடாக அவரோட நேம் இருந்தாச்சு. அப்புறம் ஸ்ரீநாத் பாசி மஞ்சுமல் பாய்ஸில் நடித்திருந்தார் இல்லையா, அந்த நடிகரோட அந்த நடிகர் பேரும் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அதை தொடர்ந்து மிகப்பெரிய சர்ச்சை எழுந்திருக்கு. பிரபல இயக்குநர்கள் ரெண்டு பேரை கைது பண்ணி ஜாமீனில் விட்டுருக்காங்க. இப்போ பிரபல ராப் பாடகர் வேடனை அவர்கிட்ட இருந்து கஞ்சா கைப்பற்றி இருக்கிறதாவும் புலிப்பல் வந்து அவர் வச்சிருந்திருக்காரு, அவரோட செயின்ல புலிப்பல்ல வந்து ஃபிட் பண்ணி போட்டிருந்தாரு. ஸோ அந்த புலிப்பல் எங்கேருந்து கிடச்சிது அப்படின்னு கேட்கும்போது அது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ரசிகர் கொடுத்ததாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயிலான வீடியோவை பார்ப்போம்.
ഞാൻ വന്നിട്ട് പറയും, വന്നിട്ട് പറയും.
இந்த ஹைபிரிட் கஞ்சா கேஸ் ஃபர்ஸ்ட் எங்க தொடங்குது அப்படின்னா, கடந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி ஒரு பத்தரை மணி இருக்கும், நைட்டு பத்தரை மணி ஒரு ரெண்டட் கார்ல, வாடகை கார்ல ஒரு அஞ்சு பேர் வந்து ஒரு பிரபலமான ஒரு ஹோட்டல்ல வந்து இறங்குறாங்க ஆலப்புழால. ஸோ அந்த அஞ்சு பேர்ல ஒரு லேடி இருக்காங்க. அவங்க பேர் என்னன்னா கிறிஸ்டியானா அப்படின்ற தஸ்லீமா சுல்தானா. அவங்களோட பேக்கை செக் பண்றாங்க. இவங்களுக்கு அதாவது காவல்துறைக்கு வந்த தகவலின் அடிப்படையில் அதை செக் பண்றாங்க. அந்த பேக்ல ரெண்டு கோடிக்கு அதிகமான மதிப்புள்ள கஞ்சா வந்து இருக்குது, ஹைபிரிட் கஞ்சா இருக்கு. அதை வந்து சீஸ் பண்ணி அந்த தஸ்லிமா அப்படின்ற பெண்ணையும் கைது பண்றாங்க. அவங்க கூட கணவர்லாம் இருக்கு, அவங்க அந்த பெண்ணோட கணவர் இருக்காங்க, மற்ற நான் மூணு பேர் இண்டிவிஜுவல் இருக்காங்க. பட் அவங்க மேல சந்தேகம் இல்லாததுனால இந்த பெண்ணை கைது பண்றாங்க. இந்த பெண்ணை கைது பண்ணி விசாரிக்கும் போது என்ன தகவல் வருது அப்படின்னா, இந்த இதுல பிரபல நடிகர்களோட இன்வால்வ்மெண்ட் இருக்கு. இவங்க வந்து இந்த கஞ்சாவை எங்கேருந்து கொண்டு வராங்க அப்படின்னா தாய்லாந்துலேருந்து கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு அங்கேருந்து தாய்லாந்துலேருந்து இங்க கேரளாக்கு கொண்டு வந்து நடிகர்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகுது. அந்த நடிகர்கள் யாரு அப்படின்னா அவங்க சொன்ன பேரு என்னவா இருக்குன்னா, இந்த சைன் டாம் சாக்கோ அப்படின்ற ஒரு நடிகர் பேரும் ஸ்ரீநாத் பாசி அப்படின்ற நடிகர் பேரும் செய்திகள்ல வெளியாகுது. ஸோ இதுல வந்து சைன் டாம் சாக்கோவை வந்து தேடும்போது தான் ஹோட்டல்ல இந்த மாதிரி அவர் தப்பிச்சு போற தப்பிச்சு ஓடுற வீடியோ ரிலீஸ் ஆகி சர்ச்சை ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் அவரையும் அரெஸ்ட் பண்றாங்க, ஜாமீன்ல விடுவிக்கிறாங்க. ஸ்ரீநாத் பாசி ஆல்ரெடி முன்ஜாமீன் கேட்கிறாரு, அவரையும் அரெஸ்ட் பண்ணி ஜாமீன்ல விடுவிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு மாடல் சௌமியாவை விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதே மாதிரி ஸ்ரீநாத் பாசி, சைன் டாம் சாக்கோவும் விசாரணைக்கு கூப்பிட்டுருக்காங்க. மூணு பேருமே தனித்தனியாக ஆஜராகி அவங்களோட விளக்கம் கொடுத்துருக்காங்க. சௌமியா வந்து ப்ரெஸ் மீட்டை ப்ரெஸ் பீப்புளை மீட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில என்ன ட்விஸ்ட் வருது அப்படின்னா, இதை ஏன் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, இந்த அவங்க வந்து ஒன்னாம் தேதி தஸ்லீமா அப்படின்ற ஒரு பெண்ணை அரெஸ்ட் பண்றாங்க இல்லையா, அந்த அப்போ அந்த பெண் கூட அவரோட கண அவங்களோட கணவரும் இருந்திருக்காரு. பட் அப்ப கிடைச்ச தகவல், அப்ப கிடைச்ச எவிடன்ஸ் படி அந்த ஹஸ்பண்டை விட்டுட்டாங்க. ஆனா ஒன் வீக் அப்புறம் ஹஸ்பண்டும் இதுல இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்றது தெரிய வருது. ஸோ உடனே ஹஸ்பண்டை தேடினா ஹஸ்பண்டு சென்னையில எண்ணூர் பகுதிகளில் மொபைல் ஷாப் வச்சிருக்காரு. ஸோ சென்னையில வச்சு அவங்களோட தஸ்லீமாவோட ஹஸ்பண்டை கைது பண்றாங்க. அவரோட ஹஸ்பண்ட் பேர் வந்து சுல்தான் அக்பர் அலி, அவரையும் கைது பண்றாங்க. சென்னையில வச்சு கைது பண்றாங்க. இப்போ வந்து அந்த தஸ்லீமா வந்து தாய்லாந்துலேருந்து திருச்சிக்கு வரைக்கும் வந்து கொண்டு வந்துருவாங்க. திருச்சியிலேருந்து கேரளாக்கு கொண்டு போறது அப்படின்றத தஸ்லீமாவோட ஹஸ்பண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ இப்போ இதுல இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்றாங்க. அவங்களோட தஸ்லீமாவோட கான்வர்சேஷன்ல இருந்தவங்கன்றது தான் ஸ்ரீநாத் பாசின்றதும் சைன் டாம் சாக்கோ அப்புறம் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ அதிகமாக தஸ்லீமாவோட கான்வர்சேஷன்ல இருந்தது ஸ்ரீநாத் பாசி அப்படின்ற செய்தியும் மலையாள செய்தி சேனல்களில் வருது. ஸோ இவங்கள இன்னைக்கு இவங்க வந்து மாடல் சௌமியா பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாங்க, அவங்க ரெண்டு பேருமே எனக்கு இன்ஸ்டாகிராம் மூலமா தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் முழுசா ஒத்துழைப்பு கொடுத்துருக்கேன் விசாரணைக்கு. ஸோ எப்போ விசாரணைக்கு கூப்பிட்டாலும் வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபடி நான் வந்து சட்டத்துக்கு உட்படு நான் எல்லா வித நடவடிக்கைகளையும் எடுப்பேன், காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் விசாரணை போயிட்டு இருக்கும்போது தான் காவல்துறையை வந்து அங்கங்க செக் பண்றாங்க. ஆப்ரேஷன் கிளீன் அப்படின்ற பேர்ல அப்படின்ற ஒரு மெத்தட்ல எங்கேயுமே வந்து இந்த மாதிரி கஞ்சா வந்து புழக்கத்துல இருக்கக்கூடாது அப்படின்றதன் அடிப்படையில காவல்துறை, கேரள காவல்துறை ரொம்ப மும்முரமா அவங்களோட தேடுதல் வேட்டையை தொடங்கும் போதுதான் நிறைய இடத்துல தேடுறாங்க. ஸோ இதுக்கடையில தான் நேத்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல பிரபல இயக்குநர்கள் காலித் ரஹ்மான், அஸ்ரப் ஹம்சா அப்படின்றவரையும் ஒளிப்பதிவாளர் சமீர் தாகிர் அப்படின்றவரையும் கஞ்சா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கைது செய்யப்படுறாங்க. அதுல குறிப்பா ஆலப்புழா ஜிம்கானா அப்படின்னு லேட்டஸ்டா ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஆஹ் இதுக்கு முன்னாடி தள்ளுமாலா, டொவின் தாமஸ் நடிச்ச தள்ளுமாலா படம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி மம்முட்டியோட உண்டா அப்படின்ற மூணு படத்தையும் இயக்கியவர் தான் இந்த காலித் ரஹ்மான் அப்படின்றவர். அதே மாதிரி தமாஷா, ஃபீமண்ட வாலி அப்படின்ற ஒரு படத்தை இயக்கியவர் தான் ஹம்சா. ஸோ இவங்க ரெண்டு பேரையுமே கஞ்சா கேஸ்ல அரெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து கஞ்சா கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராமுக்கு மேல ஹைபிரிட் கஞ்சா இருந்ததா டைரக்டாவே அதை கைப்பற்றி அவங்கள அரெஸ்ட் பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இடம் கொடுத்தாரு இல்லையா ஒளிப்பதிவாளர் சமீர் தாகிர், அவருக்கு சொந்தமான அந்த அடுக்குமாடி குடியிருப்பு அப்படின்றதுனால இதை பயன்படுத்த இடம் கொடுத்தாலுமே வந்து இந்த நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் கீழே விசாரணைக்கு உட்படுத்தப்படும் அப்படின்றதுனால அவர் மேலேயும் அவரையுமே விசாரிக்க வேண்டிய தேவை இருக்குன்றதுனால மூணு பேரையுமே கூப்பிட்டு போறோம் காவல் நிலையத்துக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இயக்குனர் மேல கேஸ் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டு கைது பண்ணதை இப்போ ஜாமீன்ல வெளியில விட்டுருக்காங்க. இப்போ அதை தொடர்ந்து தான் இது இந்த சம்பவம் நடந்தது நேத்து. இன்னைக்கு ஸோ வேடன் வேடன் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மஞ்சுமல் பாய்ஸ்ல பிரபலமான அந்த ரேப் பாடலை பாடினது அவர் தான். இங்க தமிழ்லையும் நிறைய சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, நிறைய ஃபங்க்ஷன்ஸ்ல கலந்துருக்காரு. ஸோ அவரை வந்து அவர் இருக்கிற இடத்துல அவரை சுற்றி ஒன்பது பேர் இருந்திருக்காங்க. அவங்களோட மியூசிக்கல் பேண்ட் ரிலேட்டடான டீம், அது ஆஃபீஸா என்னன்ற தகவல் வெளில வரல. பட் அவங்க இருந்த ஒன்பது பேர் இருந்த இடத்துல சோதனை பண்ணதுல அங்கேயுமே கஞ்சாவை கைப்பற்றியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் அவர்கிட்ட விசாரிக்க விசாரிச்சிருக்காங்க பண்ணியிருக்கேன் அப்படின்றத ஒத்துக்கிட்டார். ஏன்னா அவர் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகும்போது அவர் அதை சொல்லியிருக்காரு. அதுதான் நம்ம ஓப்பனிங்லேயே பார்த்தோம். ஸோ அந்த இயக்குநர்களுக்கும் நேற்று கைதான இயக்குநர்களுக்கும் இந்த ஹைபிரிட் கஞ்சா கேஸ்க்கும் தொடர்பு இருக்கா, ஆலப்புழா ஹைபிரிட் கஞ்சா கேஸ்க்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்ற மாதிரி காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு கைது பண்ண வேடன், ராப் பாடகர் வேடனுக்கும் ஆஹ் இந்த கேஸ்க்கும் தொடர்பு இருக்கா அப்படின்றது இனிதான் வரும். பட் அவரை கைது பண்ணி ஜாமீன்ல விடுறாங்கன்னு வைங்க. பட் இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வேடன் யூஸ் பண்ண ஒரு புலி பல்லு இப்போ மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அவர் கழுத்துல போட்டிருந்த செயின் கூட ஒரு புலிப்பல்லை வந்து அட்டாச் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. அது வந்து என்னன்னு விசாரிக்கும் போது வேடன் வந்து தாய்லாந்துலேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காரு. ஆனா இப்போ வந்திருக்கிற தகவலை நீங்க ஓப்பனிங்லேயே பார்த்தீங்க இல்லையா, அது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த வேடனோட ரசிகர் ஒருத்தர் கொடுத்ததா வேடன் சொன்னதா செய்திகள் வெளியாகுது.
தமிழ்நாட்டை சேர்ந்த வேடனோட ரசிகர் ஒருத்தர் கொடுத்ததா வேடன் சொன்னதா செய்திகள் வெளியாக.
ஸோ இப்போ இந்த வனத்துறை சார்ந்த இந்த கேஸ்ல வேடனுக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகத்திற்குரியது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ கண்டினியூஸா போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ வேடன் வந்து அந்த நகத்தை, அந்த புலியோட நகத்தை வந்து, அதுவும் என்னன்னா இந்தியாவை சேர்ந்த புலியோட நகம், அதுவும் அஞ்சு வயசு உள்ள ஒரு புலியோட நகம் அப்படின்றது வரைக்கும் சொல்றாங்க. ஸோ இதோட கேஸ் வந்து ரொம்ப சிவியரா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழகத்தை சேர்ந்தவர் தான் கொடுத்திருக்காரு அப்படின்னும் போது விசாரணை யார் கொடுத்தா, எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்ற தமிழகத்துல இருக்கக்கூடிய அந்த நபரையும் இதுல விசாரணைக்கு உட்படுத்துவாங்க. இன்னொன்னு ஃபர்ஸ்ட் வேணும்னு சொன்னது என்னவா இருக்குன்னா, நான் தாய்லாந்துல இருந்து கொண்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் தாய்லாந்துன்னு பொய் சொல்லணும் அப்படின்னும் போது இந்த கேஸ் ஆல்ரெடி தஸ்லிமா வந்து இந்த கஞ்சாவை வந்து தாய்லாந்துல இருந்து தான் கொண்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த ஹைபிரிட் கஞ்சா கேஸ்க்கும் வேடனுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இனிதான் வெளியில வரும். பட் இது வரைக்கும் இதுதான் நடந்திருக்கு. பட் காவல்துறை வந்து இன்னும் ரெண்டு மூணு மாசம் வந்து இந்த வேட்டை வந்து ஆப்ரேஷன் கிளீன் அப்படின்றதுக்கு கீழே விசாரணையும் தேடுதல் வேட்டையும் தொடரும் அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழகம் வந்து இதுல ரெண்டு மூணு இடத்துல இன்வால்வ் ஆகுது. அந்த தஸ்லிமாவும் அவங்களோட ஹஸ்பண்டும் இருந்தது சென்னையில தான் இருக்காங்க. அவங்களோட நேட்டிவ் வந்து கேரளாவா இருக்கலாம், பட் அவங்க ஸ்டே பண்றது சென்னையில தான் இருக்காங்க. சென்னையில தான் ஸ்டே பண்ணி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வேடன், ராப் பாடகர் வேடனுக்கு அந்த புலிப்பல்ல கொடுத்தது, அஞ்சு வயசு புலியோட பல்ல கொடுத்தது வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ரசிகர் தான் கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி தமிழகத்திலையும் இந்த விசாரணை தொடரலாம். ஸோ இதுக்கப்புறம் யார் யார் மாற்றா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.